நீங்கள் வியாபாரம் செய்பவரா? அப்படி என்றால் இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வியாபாரம் என்று சொல்லும் பொழுது அதை எல்லோராலும் செய்துவிட முடியாது. அதிலும் சிலர் மற்றவர்களிடம் கை கட்டி வேலை செய்வதை தான் விரும்புகின்றனர். இத்தகைய சிந்தனை உடையவர்களுக்கு வியாபாரத்தில் எப்பொழுதுமே நாட்டம் இருக்காது. எது எப்படி இருந்தாலும் நாம் வியாபாரம் செய்தால் மட்டுமே நமது லட்சியத்தை விரைவில் அடைய முடியும். சரி வாங்க, இன்றைக்கான பதிவில் வியாபாரம் செய்து அதிக லாபத்தை எப்படி சம்பாதிக்கலாம் என்றுதான் நாம் பார்க்க உள்ளோம். முதலில் வியாபாரத்தை வியாபாரமாக பார்க்கக்கூடாது. மேலும் வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொருவரும் நேர காலம் பார்க்காமல் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். ஒரு வாடிக்கையாளர் நம்மை தேடி வருகிறார் என்றால் அவர்களின் தேவை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மை தேடி வரும் வாடிக்கையாளர்களிடத்தில் நாம் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் தான் அவர்களை வரவேற்க வேண்டும். அதே சமயம் ஒரு வாடிக்கையாளரை நாம் பார்க்கும் பொழுது உடனே அவர்களிடத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். ஆமாங்க, நம்மை நாடி வரும் வாடிக்கையாளரிடத்தில் நாம் இன்முகத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொண்டால் மட்டுமே நம்மால் வியாபாரத்தில் சிறந்து விளங்க முடியும். அடுத்ததாக வியாபாரம் செய்யும் இடத்தில், அதிலும் குறிப்பாக கல்லாப்பெட்டி இருக்கும் இடத்தில் நாம் வைத்திருக்கும் நாற்காலியானது அங்கும் இங்கும் திரும்பும்படியான நாற்காலியாக இருக்கக்கூடாது. இத்தகைய நாற்காலிகளை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்கள் வியாபாரம் ஒரு நிலையில்லாமல் ஆட்டம் கண்டுவிடும். அடுத்ததாக கல்லாப்பெட்டியின் அருகில் இருக்கக்கூடிய மேஜையானது எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அதில் பொருட்கள் அங்கும் இங்கும் சிதறியபடியாக இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் கல்லாப்பெட்டி இருக்கும் இடத்திற்கு ஆப்போசிட்டில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் உருவப்படத்தை வைக்கலாம் அல்லது வெங்கடாசலபதியின் படத்தையும் வைக்கலாம். அப்படியும் இல்லை என்றால் அந்த மேஜையின் மீது குபேர சிலைகளையும் கூட வைத்திடலாம். நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்தில் உங்களுக்கு எதிரில் உள்ள படமாகட்டும் அல்லது பொருட்களாகட்டும் அவை உங்களை பார்க்கும்படியாக தான் இருக்க வேண்டும். அப்படி உங்கள் இடத்தில் ஏழு குதிரைகள் உள்ள படம் இருக்குமாயின் அவை உங்களை நோக்கி ஓடி வர மாதிரி மாட்டி வையுங்கள். அடுத்ததாக நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்தில் நல்ல நறுமணம் உள்ள வாசனைகளை பயன்படுத்துங்கள்.
காரணம், எதிர்மறை சக்திகளை விரட்டும் சக்தி இந்த நறுமணங்களுக்கு உள்ளது. மேலும் எதிரிகளினால் வரக்கூடிய கந்திஷ்டி பிரச்சனையில் இருந்து நீங்கள் மீண்டு வர நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்தில் ஒரு கண்ணாடி கிளாஸில் நீர் நிரப்பி அதில் ஒரு எலுமிச்சம் கனியை போட்டு வையுங்கள். முடிந்தவரை இந்த கண்ணாடி கிளாஸினை நீங்கள் உங்கள் கல்லாப்பெட்டிக்கு அருகில் வையுங்கள். நல்ல பலன் கிட்டும். நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகளை பின்பற்றி பாருங்கள். வியாபாரம் செழிக்கும். உங்களின் வாடிக்கையாளர்களும் அதிகரிக்க துவங்குவர். அதே சமயம் நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் நல்ல லாபம் அடைவதையும் உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். குறிப்பாக வியாபாரம் செய்ய விரும்புபவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாகவே அமைந்திருக்கும். மீண்டும் இது போன்ற பயனான ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.